இதெல்லாம் செல்ஃப்ல வருது, இந்த ஃப்ளஷ்ல வர தாட்ஸ், பயம், ஃபியர், அது எல்லாத்தினால எடுக்கிற டெசிஷன்ஸ். ஸோ அதுக்கப்புறம் வந்து தேவதூதர்கள் வராங்க, அவங்களுக்கு சமைச்சு கொடுக்குறாங்க.
ம்.
சமைச்சு கொடுத்துட்டு சாப்பிட போகும்போது சொல்றாங்க. அதாவது அது என்னன்னா, சோதோம் கொமோராவை அழிக்க போற டைம்ல, அப்ப இருங்க, தயவு செஞ்சு ராத்தங்குங்க, உங்களுக்கு நான் சமைச்சு போடுறேங்கிறாப்புல சமைச்சு போடுறாங்க. அடுத்த சீசன் வரும்போது you will have a பேபிங்கிறாரு அந்த இது ஏஞ்சல் ஆஃப் லார்ட்.
ம். ஏஞ்சல்.
அப்போ இதை கேட்டுட்டு சாரா எங்கன்னு கேட்குறாரு அவர். சாரா வந்து டென்ட்ல இருக்கா அப்படின்னு. இந்த விஷயத்தை கேட்டோடனே சாரா வந்து சிரிக்கிறா. அது ஒரு நகைப்பு. Isaac, ஆமா, நக்கலோட சிரிப்பு.
நக்கலு.
இந்த வயசுல எனக்கு ஒரு குழந்தை பிறக்குமா, எனக்கு அந்த சந்தோஷம் கிடைக்குமா, என் புருஷனும் வயசாயிட்டாரு.
ஆமா.
ஒரு இங்கிலீஷ் வெர்ஷன்ல பார்த்தோன்னா மெனோபாஸ் எல்லாம் ஆகி இத்தனை நாள் ஆச்சே அப்படிங்கிற மாதிரியே போடுறாங்க.
ம்.